Hello friends, hi hi hi. இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து எல்லா வீட்டுகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோழிக்குரிய சாப்பாடு தீவனம் தான். அது எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி உங்களை லைவாகவே காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து இப்போ வீட்டு கழிவில் இருந்து நாம் அதை செய்ய இந்த புழுக்களை உற்பத்தி. ஸோ அதில் பாருங்கள், அதில் தெரியுது, அதான் அந்த இது கோழிக்குரிய தீவனம். ஸோ அதை நேரடியாக காட்டுறேன். அதுக்கு பேர் வந்து யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களோட வீடுல எப்படி ஒரு எம்டி பேரல் இருந்தால் நீங்களும் செய்யலாம். ஸோ நான் இது ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கேன் போல இருக்குது, பதிவு பண்ணியிருக்கேன் போல இருக்குது. ஃப்ரெண்ட்ஸை மறக்காமல் என்னுடைய ஃபாலோவை என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. நிறைய விஷயங்களை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் அதை வந்து வீடியோஸ்களை நான் அனுப்பி வைப்பேன். ஸோ நான் அப்டேட் பண்ணுவேன். வாங்க அந்த வீடியோவை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்க, இதுதான் அந்த இது சொல்கிறேன் மரக்கறி கழிவுகளை இதுக்கு நாங்கள் போடுறோம். நாங்கள் இது வந்து இதாலயம் அந்த புழுக்கள் வரும். மற்ற ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இப்போ இங்கே எங்களோட இது எங்களோட இதாலையும் புழுக்கள் வர வாய்ப்பு இருக்குது. இதாலையும் புழுக்கள் வரும். அது என்னண்டா இப்போ அவங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாலே எல்லாத்தையும் மல்லிட்டாங்க. ஸோ இது திருப்பி இது போட்டிருக்காங்க மரக்கறி கழிவுகளை. அதனால தான் இது இப்படி இருக்குது இந்த இதில். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதில் புழுக்கள் உங்களுக்கு பார்க்க தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நான் காட்டுறேன், கிள்ளி காட்டுறேன். அப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஃபுல்லாகவே புழுக்களாக இருக்குது பாருங்கள். இது வந்து கோழிக்குரிய புழு சாப்பாடு. கோழிக்குரிய புழுக்களை வந்து நாங்களே வீட்டில் இருந்தவாறு மரக்கறி கழிவுலேயே இருந்து புழுக்களை தயாரித்து கோழிகளுக்கு போட்டுக்கொள்ளலாம். அதான் வந்து இங்கே பாருங்க அப்படி இருக்கு. இது வந்து அந்த என்ன சொல்கிறது, இதான் கம்போஸ்ட்னு சொல்கிறது. அதாவது வந்து புழுவை உற்பத்தி பண்ணுற இது வந்து ஒரு மரக்கறி கழிவுல இருந்து இது வந்து இதுக்குள்ளே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போ எடுத்தாச்சுது, அதனால தான் இதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. எடுத்து திருப்பி கிளியர் பண்ணி திருப்பி போட்டிருக்காங்க. சாரி, அதனால் இந்த முறைமையை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட வீட்டுக்குள்ளே இப்படியான பெரல் சிஸ்டம் இருந்துச்சுன்னா நீங்களே செய்யலாம். இதால் புழுக்கள் அப்படியே ஏறி ஏறி வெளி பக்கத்தில் போயிட்டு அந்த நெட்டு வழியால் கீழால் வரும். ஸோ அதை வந்து நாங்கள் அந்த பக்கெட்டில் பிடிச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த இதால் போகும். இது உண்மையிலேயே இது சூப்பரான ஒரு சிஸ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதை வந்து நீங்கள் முறைமையை பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் புழுக்களை, இதுகள் வந்து பெரிய புழுக்களாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வேற கிலோ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு. நீங்கள் மரக்கறி கழிவுகளை போட்டாலே போதுமானது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் கோழிக்குரிய சாப்பாடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை சில பேர் அருவருப்பா யோசிப்பாங்க, ஆனால் இது அருவருப்பா ஒன்றும் இல்லை. இது நாம அன்றாடம் செய்கிற மரக்கறி கழிவுகள். இதை இதை இதுக்கு எப்படி உற்பத்தி என்ன இதில் பண்ணுறேன்டா ஃப்ரெண்ட்ஸ், இதில் கூடுதலான வந்து இந்த பூசணி கழிவு பூசணிக்களை இதுகளில் போட வெளிக்கிட்டீங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு கேட்டால் நான் சொல்கிறேன்னா, இங்கே பாருங்க, இதில் பாருங்க வடிவான இது நெட் அடிச்சிருக்குது. இதில் வந்து இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்களை அந்த புழுக்கள்ன்ற அந்த தாய்ப்புழுவை வந்து இதில் சேமிச்சு இதில் வந்து அந்த தாய்ப்புழு வந்து இதில் இருந்து இந்த இங்கே பாருங்க, இதில் அந்த பைப்பை ஒன்று வச்சிருக்குது, சின்ன ஒரு கண்டிட் பைப், அது வழியாக இந்த நெட்டுக்குள்ளே அந்த பூச்சிகள் வந்துடும். அந்த பூச்சி இதில் இருந்து இந்த நெட்டு வழியால் அந்த பைப்புக்குள்ளால இதுக்குள்ளே வந்த பிறகு இது பூச்சி இதுக்குள்ளே தான் உற்பத்தி ஆக போகுது. இதுக்குள்ளே புழு வரப்போகுது. அதாவது வந்து தாய்ப்புழு தாய்கள் எல்லாம் இதுக்கு தான் வரும். உற்பத்தி ஆகிற மட்டும் இதுக்குள்ளே வரும். அந்த பூ இந்த அந்த அதில் பூச்சிகள் பறவை அந்த இதுகளாயிரும், பூச்சி ஆயிரும். ஸோ இதுகளில் புழு வரும், தாய் புழு வரும். ஆனால் இதில் பாருங்க, இதுகள்லையும் இருக்கும் உங்களுக்கு அந்த நெட் இதில் இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு விளங்கும். ஏன்டா இது வந்து எல்லா வீடுகள்லையும் கழிவு நீங்கள் போட்டீங்கன்னா இதில் இருக்கும். எங்கேயாவது இந்த புழுகள் ஒட்டி இருக்கும். வேறு இது ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னுடைய ஃபாலோவர் சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி. ஆனால் தொடர்ந்து பாருங்க, ஆதரவு தாங்க. என்னுடைய புதுசாக வந்தாக்கள் இந்த என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் தேவைண்டா நீங்கள் வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்க, அந்த அதில் பாருங்க சின்னதாக ஒன்று இருக்குது. ஸோ அதான் அது அந்த இந்த புழு வாரக்கான இது. இந்த இது இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதான் அந்த அது அந்த புழு உற்பத்தி ஆகுறது. இந்த புழு வந்து தான் அந்த அந்த இது வந்து முட்டை, அதில் முட்டை அது வந்து மேலுக்கு முட்டை விட்டு அதில் அந்த சின்ன பட்டாம்பூச்சி மாதிரி அந்த புழுவாக வரும். அந்த இதுதான் அந்த நெட்டுக்குள்ளே போகிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முழுமையான வீடியோவை நான் அப்லோட் பண்ணுவேன், நீங்களே பார்த்தா சொல்லுவீங்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இது வந்து கூடுதலாக வந்து கோழிகளுக்கு சூப்பரான ஒரு புரோட்டீனான ஒரு இது, கோழிக்கு நல்லா முட்டை விடக்கூடிய கோழிக்கெல்லாம் இது போட்டால் அவ்வளோ அழகாக ஒரு புரோட்டீனான இது சாப்பாடு கோழிகளுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நான் சொல்ல வந்தேன்னா. ஸோ இது வந்து இங்கே அதாவது வந்து இது வந்து கூடுதலான பேருக்கு தெரியாதனால இப்படி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு நிறுவனம் வந்து கொடுத்தனால அதை வந்து அந்த என்ஜிஓஸ் ஊடாக அவங்க செய்து கொடுக்கல. அப்போ இது நானாகவே செய்த நான் பாருங்க, இதால் புழு வரும், இதாலேயும் புழு வரும். ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இதுக்கு நெட்டெல்லாம் கட்ட வேணும், மற்ற வந்து இதுகளில் ஒன்றரை இன்ச்சு பைப் எடுக்கணும், மற்ற வந்து இதில் ஒரு இன்ச்சு பைப் எடுத்து எல் எல் ஆக்கணும். இப்படி ஒரு பெரல் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு போதுமானது தான். இதில் கழிவுகளை இதாலே நீங்கள் கொட்டலாம், இதாலே நீங்கள் கழிவுகளை கொட்டிடலாம். கொட்டுனீங்கன்னா சூப்பராக ஒரு அதாவது வந்து compost ரெடி பண்ணி ஆகலாம். வந்து இந்த கழிவுகளில் உங்களோட வீட்டு கழிவுகளில் ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து நீங்களே உற்பத்தி பண்ணி கோழிகளுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அவ்வளோ இது சூப்பரான இது. இந்த இதைத்தான் நான் காய்க்கணும் இருந்தேன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஃப்ரீயாக இருப்பாங்கன்னு சொல்லி. So thank you so much, ரொம்ப நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய subscribe followers thank you so much. தொடர்ந்து பாருங்கள். மற்றது இந்த வீடியோவை பற்றி யாருக்காவது தேவை, மற்ற இது எனக்கும் செய்து தாங்கோ, இல்லாட்டி யாருக்காவது தேவைண்டா கன்ஃபார்மாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதை விரிவாக இந்த இதை பற்றி நான் விளக்கத்தை தரேன். ஆனால் இது வந்து சூப்பர். கோழிகளுக்கு சாப்பாட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்லை. நீங்களோட கழிவுல இருந்து அந்த புழுக்களை உற்பத்தி செய்து அதை வந்து நெட்டில் அரிச்செடுத்து அதை புழுக்களை புழுக்களை சாப்பாட்டாக கோழிகளுக்கு போடலாம். ஒரு நல்ல ஒரு இது.
அது நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சாக்க கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. நான் போடுவேன், கண்டிப்பாக அந்த வீடியோ போடுவேன், அப்டேட் பண்ணுவேன். நான் என்னடா இது சும்மா நார்மலாக செய்துட்டு விட்டுட்டேன். ஆனால் அது இப்போ பிரயோசனப்படுது. நிறைய பேருக்கு தெரியாது. மெசேஜில் எல்லாம் எனக்கு பர்சனலாக சொன்னவங்க, எங்கள் என்னோடய வேலை செய்கிறக்கூடியவங்கெல்லாம் சொன்னவங்க, நான் இந்த இதை செய்து தாங்கன்னு சொல்லி. ஸோ நான் இதை வந்து செய்து இப்போ செய்து இப்போ இதில் செய்து போட்டிருக்கேன். ஆனால் வீடியோவை இன்னும் வெளியிடலை போல இருக்கு, எனக்கு ஞாபகம் இல்லை. கண்டிப்பாக இது வந்து இதை பற்றி நான் வீடியோ விரிவான வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய், ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
நேரம் போச்சு போய் ஏற்றிட்டு வா.
ஓ பாவம். Okay friends, thank you so much, bye bye. இன்னும் ஒரு லைவில் சந்திக்கலாம். யாரும் மெசேஜும் பண்ணலாம், ஒன்றும் சொல்லல. Okay, bye bye, thank you so much.